அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவைப்படுகின்ற உதவிகள் உடனடியாக கிடைத்து, அதுவும் இன்முகத்தோடு கிடைத்து, நீங்கள் எடுத்த காரியம் நல்லபடியாக முடியும் நாள் இந்த நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. வற்புறுத்தி உங்களை இழுக்கும், போகாமல் இருக்க வேண்டியது உங்களது கடமை. ஏனென்றால் சென்றால் கஷ்டம் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டியில் வெற்றி, சவாலில் வெற்றி, வழக்கில் வெற்றி என்று வெற்றிகளை கொடுக்கும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மை இன்னும் கைக்கு வந்து சேரவில்லை. நீங்கள் ஆற்றிய ஒரு காரியம் பெருமைக்கு உரியது, அந்த பெருமை இன்னும் வெளியே தெரியவில்லை. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புகழ் ஓங்கும் நாள். புகழுக்குரிய ஒரு காரியம் செய்து ஒரு புகழை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியது இன்று உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த நாள் உங்களை திருப்தி உடையவனாக ஆக்க வேண்டிய நாளாக இருப்பதால் விரும்பியது கிடைக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் ஒன்று, மிகவும் விரும்பினீர்கள், வருவது போல் தெரிந்தது, வந்தது. பிரித்து பார்த்தால் நீங்கள் விரும்பாத ஒன்று அதில் இருக்கிறது. என்ன செய்வது? சற்று எச்சரிக்கை, கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும் என்றொரு பொன்மொழி உண்டு. அந்த பொன்மொழி இன்று உங்கள் விஷயத்தில் சரியாக இயங்குகின்றது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் முயற்சி இன்று உங்களால் நடத்தப்படும் முயற்சியாக இருக்கிறது. சற்று கவனமுடன் செயல்புரியுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சாகட்டும் பணமாகட்டும் இவைகளால் நீங்கள் அடைய வேண்டியவைகள் நல்லபடியாக வந்து சேரும். அதிர்ஷ்டமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. இன்றைய தினம் உங்கள் விருப்பம் போல் நடக்காததால் எரிச்சலான பேச்சுகளை இவர் பேசுவார் என்று காட்டுகிறது. மூல காரணமாய் இருப்பது உங்களது பண தேவை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர் இடம் இன்று உங்களுக்கு நிச்சயம். நல்ல நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். இந்த செலவுகளால் எதிர்பார்த்த நன்மையை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தேவையான பொருளை, தரமான பொருளை நியாயமான விலையில் பெற்று பயனடையும் நாளாக காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிட்டும் நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு, எதிர்பார்த்த லாபம் உண்டு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லபடியாக முடியும். எதை தொட்டாலும் அது பொன்னாகும். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதில் ஈடுபட்டாலும் அதில் உங்களுக்கே வெற்றி. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மயிரிழையில் வெற்றி வாய்ப்பை நீங்கள் நழுவ விடும் நாளாக தெரிகிறது. கூடுதல் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்து நல்லதை பெற்று ஒரு நல்லவராக நாட்டவருக்கு நீங்கள் தெரிய வேண்டிய நாள், தெரியும் நாள் இந்த நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ உங்கள் மீது ஒரு தவறான அபிப்பிராயத்தை சுற்றி இருப்பவர்களே நினைத்து கொள்கின்ற அளவுக்கு இந்த நாள் வலுத்து காணப்படுகிறது. கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் வரும் நாள் இந்த நாள். கூடுதல் கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு புது யோசனை, ஒரு புது அணுகுமுறை எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் அனாவசிய செலவுகள் ஏற்படும் நாள். இன்றைய தினம் வரவுக்கு மீறிய ஒரு செலவை உறவுகளுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் நாள். இந்த வேலைக்கு இவர்தான் தகுதியானவர், இந்த இடத்திற்கு இவர்தான் தகுதியானவர், இவரது கருத்து தான் சரியான கருத்து என்றெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.